ஹலோ எவ்ரிஒன், நிறைய பேர் வந்து தனக்கு எதிரில் பேசுகிறவங்க பேசுகிறத சரியாக புரிஞ்சிக்காதவங்கள மாதிரியே வேறு மாதிரி புரிஞ்சிக்கிட்டது மாதிரியே ஒரு ஆக்ட் பண்ணுவாங்க. அதை அவங்க மிகப்பெரிய சாமர்த்தியமாக நினைப்பாங்க. நம்ம ஒருத்தங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசினா, இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியத்தை புரிய வைத்தாலோ அதை வந்து சரியாக புரிந்து கொள்ளாதவர்களை மாதிரி, அதை வந்து வேறு விதமாக புரிந்து கொண்டவங்க மாதிரியே வேறு விதமாக பேச ஆரம்பிச்சுட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது நிறைய நேரங்களில் குடும்பத்தில் உள்ளவங்களும் அதை வந்து ஒரு பெரிய யுக்தியாக, அது பயங்கர ஒரு சாமர்த்தியமாக நினச்சி பண்ணிகிட்ருப்பாங்க. வெளியவும் அதே தான், அதை பயங்கர சாமர்த்தியமாக நினச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சொல்கிற ஒரு காரியத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாத மனநிலையில் யாரெல்லாம் இருப்பாங்க தெரியுமா? மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. அது மாதிரி அவங்களுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்கவங்க கூட பிறவிலேயே அவங்களுடைய மூளை வளர்ச்சி குறைவானவர்களும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் இது எல்லாவற்றையும் உங்களுக்கு வந்து நிறைவாக கொடுத்துருக்கார். இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துருக்கார். ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள, தெளிவாக புரிந்து கொள்ளும் ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கும்போது அதை வந்து புரிந்து கொள்ளாதவர்கள் மாதிரியே அப்படி ஒரு விதமாக நீங்கள் வேறு வேறு பேசிக்கிட்டே இருந்து வேறு வேறு புரிஞ்சிக்கிட்டவங்க மாதிரி வேறு வேறு கதையை பேசிகிட்டே இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தெளிவான புத்தி, தெளிந்த புத்தி வந்து அது கேள்விக்குறியாக மாறிடும். தன் மனைவி எதை சொன்னாலும் அதை வந்து மாற்றி புரிஞ்சிக்கிட்டது மாதிரியே ஒரு ஆக்ட் பண்ணுறது. சில சூழ்நிலைகளுக்கு மட்டும், சில காரியங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் வந்து என்ன பேசினாலும் வேறு வேறு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒருத்தங்க ஒன்று பேசுகிறாங்கன்னா அது ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களும் அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, ஏதாவது அவங்களும் அந்த கரெக்ட் பண்ணிக்கணும் அவங்கள அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல வராங்கன்னா அது வேறு விதமாக புரிஞ்சிக்கிட்டது மாதிரியே ஆக்ட் பண்ணிகிட்டே வேறு வேறு பேசிக்கிட்டே இருக்குது. அவங்க என்ன பேசி புரிய வைக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அவங்கள வந்து புரிய வைக்கவே முடியாது. அப்படி பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் சில மாதங்கள் கழித்து அவங்க வந்து மனதளவிலே பாதிக்கப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்களால உண்மையாகவே அவங்க மற்றவங்க சொல்கிறத புரிஞ்சிக்கொள்ள முடியாத நிலைமையில இருந்தாங்க. அதனால் ஒருவேளை நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணிவிட்டு அது மிகப்பெரிய சாமர்த்தியமாகவும் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதை வந்து கடவுளை அறிந்தவர்கள், கடவுளை அறியாதவர்கள், கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஊழியம் செய்கிறவங்க, ஊழியம் செய்யாதவங்க இப்படின்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. நான் நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். எதிரில் இருக்கவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை புரியாதது மாதிரியே வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டது மாதிரியே வேறு கதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அதை ஒரு பெரிய சாமர்த்தியமாக வேற நினைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா? இவ்வளோ நாள் அது தவறு அப்படின்னு நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உனக்கு தெளிவான அறிவையும் தெளிவான புத்தியையும் உனக்கு கொடுத்திருப்பாரானால் அது தெளிவான அறிவு இல்லாதவனைப் போல, தெளிவான புத்தி இல்லாதவளைப் போல நடிக்காது. இந்த நாள்லையும் இதை எச்சரிப்பாக எடுத்துக்கோங்க. டிப்ரெஷனுக்குள்ளே போனவங்களால தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது. மனநிலை சரியில்லாதவங்களால தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது, தெளிவாக அறிஞ்சிக்க முடியாது காரியங்களை. அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்களாலையும் அப்படிதான். அவங்களுக்கு சரியாக அவங்களால யோசிக்க முடியாது. மூளை வளர்ச்சி குறைவான பிள்ளைகளாலையும் அதை புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் இது எல்லாம் நிறைவாக கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி கொடுத்திருந்தோம், அப்படி கொடுக்கப்படாதது மாதிரியே நீ நடிக்கிறீன்னா கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை உன்னை விட்டு எடுத்து போடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க.